அரசு சேவைகளை நாம இருக்கிற இடத்திற்கு அரசு அதிகாரிகள் வந்து செஞ்சு கொடுக்கக்கூடிய திட்டம் தான் உங்களுடன் ஸ்டாலின். 10,000 சிறப்பு முகாம்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. 45 நாட்களுக்குள் நமக்கு தீர்வு கிடைக்கும். 46 வகையான சேவைகளை நாம இதுல பெற்றுக்கொள்ள முடியும். நாம இருக்கும் இடத்திற்கு அரசு அதிகாரிகள் வந்து செஞ்சு கொடுக்க இருக்கிறாங்க. மக்கள் அனைவரும் இந்த திட்டத்தை பயன்படுத்திக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். வணக்கம். 2021ல ஆட்சி பொறுப்பேற்ற திராவிட மாடல் மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்ட திட்டம் தான் உங்களுடன் ஸ்டாலின். அரசு சேவைகளை நாம இருக்கிற இடத்திற்கு அரசு அதிகாரிகள் வந்து செஞ்சு கொடுக்கக்கூடிய திட்டம் தான் உங்களுடன் ஸ்டாலின். இதுவரைக்கும் 1 கோடிக்கும் மேலான மனுக்கள் மீது தீர்வு காணப்பட்டிருக்கிறது. நாம அரசு அலுவலகங்களுக்கு போய் அரசினுடைய திட்டங்கள்ல சேருவதற்கு பயன்பெறுவதில் சில சுணக்கங்கள், சிக்கல்கள் இருக்கலாம். வயது முதிர்வின் காரணமாக, இல்ல உடல்நிலையின் காரணமாக, இல்ல சூழ்நிலையின் காரணமாக நாம அங்க போய் அந்த சேவைகளை பெறுவதில் சிக்கல்கள் இருக்கு அப்படிங்கிறதுக்காக தான் மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டத்தை தொடங்கி இருக்கிறாரு. 10,000 சிறப்பு முகாம்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. 45 நாட்களுக்குள் நமக்கு தீர்வு கிடைக்கும். அந்த தீர்வு மேல நமக்கு நிறைவு இல்லை அப்படின்னா நம்ம மேல்முறையீடும் செய்யலாம். 46 வகையான சேவைகளை நாம இதுல பெற்றுக்கொள்ள முடியும். திராவிட மாடல் அரசு நாம இருக்கிற இடத்திற்கே அரசு அதிகாரிகளை அனுப்பிச்சு நமக்கான சேவைகளை செய்யுது அப்படிங்கும் பொழுது இந்த வாய்ப்பினை அனைத்து மக்களும் பயன்படுத்திக் கொள்ளணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். எந்தெந்த வகையான திட்டங்கள்லாம் அதுல கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு சில உதாரணங்களை சொல்றேன். ஆதரவற்ற குழந்தைகளுக்கான நிதி உதவி பெறுவது, SC/ST மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகை பெறுவது, முதியோர், கைம்பெண், மாற்றுத்திறனாளிகள் இவர்களுக்கான நிதி உதவி பெறுவதற்கான திட்டத்துல நம்ம சேரலாம். 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம், அப்புறம் கலைஞர் கைவினை திட்டத்துல நம்ம சேரலாம். கடல்சார் கல்விக்கான உதவித்தொகை, கட்டட வரைபட அனுமதி பெறுவது, வேளாண் இடுபொருள்கள் மற்றும் எந்திரங்கள் வாங்குவதற்கான மானியம் பெறுவது, மீன்பிடி தொழிலில் தொழில் முனைவோர் திட்டத்துல நம்ம மானியம் பெறுவது, அதன் பிறகு அலங்கார மீன் வளர்ப்பு தொழில் முனைவோர் திட்டம் மற்றும் அம்பேத்கர் தொழில் முனைவோர் திட்டம் போன்ற 46 வகையான சேவைகளை நாம இருக்கும் இடத்திற்கு அரசு அதிகாரிகள் வந்து செஞ்சு கொடுக்க இருக்கிறாங்க. மக்கள் அனைவரும் இந்த திட்டத்தை பயன்படுத்திக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன்.